ஒரு Disclaimer: இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இருபதாயிரம், அதாவது இருபதாயிரத்துக்கு மேலே எனக்கு ஒரு லோன் போயிட்டு இருக்கு, அதை என்னால் அடைக்கவே முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த பதிவு. இருபதாயிரத்துக்கு மேலே லோன் இருக்குன்னா தாராளமாக இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். சரி, ஓகே. இது ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது, நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். நான் நான் இந்த ஃபீல்டில் ரொம்ப வருஷமாக இருக்கிறதுனால ஜஸ்ட் இது உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளவுதான். ஓகேங்க. அதாவது இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு கடன் வாங்குறது அப்படின்றது ரொம்ப சர்வசாதாரணமான விஷயம், ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். ஏன்னா ஃபர்ஸ்ட்டு எனக்கு காசு இல்லை, ஏன்னா ஒன்ஸ் போன டைம் என்கிட்ட காசு இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்களா அப்படின்னு தான் நான் யோசிப்பேன். ஆனால் இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா, எந்த அப்ளிகேஷனை எனக்கு உடனடியாக லோன் கொடுப்பான் அப்படின்ற மாதிரி அதை தான் நான் யோசிக்கிறேன். அந்த அளவுக்கு வந்துட்டு இப்போ எப்படி நம்ம வந்துட்டு ஒரு ஃபோட்டோ அனுப்புனோம்னா, இரு ப்ளூடூத் இருக்கா நான் ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் போயிட்டு சரி வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு தொலை அப்படின்ற அளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கிறோமோ, அதே போல ஒரு லோன் அப்படின்ன உடனே பேங்க்குக்கு போகாம நம்ம முழுக்க முழுக்க தெரிஞ்சவங்கள்ட்டையும் கேட்காம நம்ம எல்லாமே இந்த டெக் ஃபின்டெக் அப்ளிகேஷனை நம்பி உள்ள போயிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் இங்க ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. சரி, இதெல்லாம் தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குறது அப்படின்றது தப்பு கிடையாது. அந்த கடன் எங்க வாங்குறோம், யாருக்கிட்ட வாங்குறோம், எதுக்கு வாங்குறோம் அப்படின்றத பொறுத்து தான் அது நல்ல கடனா இல்லை தப்பான கடனா அப்படின்றதுக்குள்ளேயே நம்ம ஒரு முடிவுக்குள்ள போக முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரோட சுச்சுவேஷனும் அந்த இடத்துல வேற மாதிரி இருக்கலாம். இப்போ என்னோட சுச்சுவேஷன், எனக்கு காசு கொடுக்குறவங்க ரெடி வரலாம், அதாவது இவன் கொடுத்துருவாப்பா அப்படின்ற மாதிரி வரலாம். இன்னொருத்தவங்களுக்கு தராம இருக்கலாம். இல்லை இவனே இந்த ஃபீல்டில் இருக்கான், இவனுக்கு காசு கொடுத்தா எப்படா திரும்ப வரும் அப்படின்ற மாதிரி ஒரு பேங்க்காரங்களை யோசிக்கிறாங்களா, அந்த மாதிரி வந்துட்டு யோசிக்கலாம். இப்படி எப்படி வேணா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த கண்ணு ரெட்டா இருக்கும். இது என்னாச்சுன்னா, ஹெல்மெட் போட்டு போனேன், அதுல கண்ணாடியை மூலம் போயிட்டேன், பூச்சி அடிச்சிருச்சு, போட்டு ரப் பண்ணி விட்டேன் நான், ஃபுல்லா சவந்துருச்சு. இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது. கேமராவில் இன்னும் பயங்கரமா இருந்துச்சு, ரொம்ப ரெட்டிஸாக இருந்துச்சு. வீடியோ இன்னைக்கு பண்ண வேணாம், இல்லை கண்ணாடி போட்டு பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு இருந்துச்சு. நீங்களும் காரில் பைக்கில் போகும்போது ஹெல்மெட் போடுங்க, ஹெல்மெட் மேலே அந்த கண்ணாடியை மூடிட்டே போங்க. ஒருவேளை பூச்சி அடிச்சுன்னா தண்ணியில் வந்துட்டு அடிங்க. ஏன்னா நான் உடனே ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்டேன், மெடிக்கலில் தான் இருக்கிறாரு. அவர் கால் பண்ணி கேட்டோன்னா, தயவு செஞ்சு ரப் பண்ணாதீங்க, நல்ல ஒரு கூலிங், நார்மல் கூலிங் இருக்கக்கூடிய தண்ணியை வாங்கி கண்ணில் அடிங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது நல்லா வாமா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தண்ணி வாங்கி அடிங்க, சுடு தண்ணி போகக்கூடாது, ரொம்ப ஜில்லுன்னு போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். சரி, ஓகேங்க. அதாவது ஒரு லோன் அப்படின்றது நமக்கு சாதாரணமாக கிடைக்கிறதுனால நம்ம என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா, ஸோ முழுக்க முழுக்க நம்ம இந்த லோனுக்குள்ளேயே போக ஆரம்பிச்சிட்டோம். ஏதாவது ஒன்றுன்னா அதை சமாளிக்கிறதுக்கோ இல்லை சம்பாரிச்சு கட்டுறதுக்கோ இல்லை ஆஃபீஸில் அட்வான்ஸ் வாங்குறதுக்கோ நம்ம எந்த வித தாட்டும் நம்ம போகல. நான் போய் அவன்கிட்ட அட்வான்ஸ் கேட்டால் அவன் என்ன நினைப்பான் அப்படின்ற மாதிரி நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இதுக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டோம். சரி, ஓகே, அது நம்மளுடைய நீடட் இருக்கு, ஒவ்வொரு டெக்னாலஜி வந்து நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்றது தான். ஆனால் இங்கே சூழ்நிலை என்ன ஆகுதுன்னா, நான் ஒரு தேவை இருக்குன்றதுக்காக கடன் வாங்கினேன், ஆனா ஒரு கடனை அடைக்கிறதுக்காக இன்னொரு கடன் வாங்குறது அப்படின்ற அளவுக்கு இது போயிடுச்சு. இதுதான் வந்துட்டு ஒரு முக்கியமா நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எப்பவுமே சரி, ஒரு கடனை அடைக்க நீங்க சம்பாதிச்சு கடன் அடைச்சிங்கன்னா அந்த கடனை திரும்ப நீங்க கட்டணுன்ற அவசியம் கிடையாது. அதுவே ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்குறீங்கன்னா அப்ப அந்த கடனை அடைக்க நீங்க இன்னொரு கடன் அப்படின்றது வாங்குற மாதிரி ஆயிடும். இப்படிதான் மல்டிபிள் ஆகி நிறைய பேர் லோனுக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம லோன் கட்ட முடியல, இருபதாயிரத்துக்கு மேல எனக்கு லோன் இருக்குங்க, என்னால கட்ட முடியல, இப்போ நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நீங்க அப்ளிகேஷன்ல லோன் எடுத்திருக்கீங்கன்னா உடனடியாக அந்த அப்ளிகேஷனுக்கு மெயில் பண்ணணும். மெயில் அப்படின்றது டாக்குமெண்ட்னு ஒவ்வொரு வீடியோவிலையும் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். அவ்வளவு இம்பார்ட்டன்ட் மெயில் அப்படின்றது. மெயில் கம்யூனிகேஷன் நீங்க கம்பல்சரி கொண்டு வந்தே ஆகணும் மெயில் அப்படின்றது. ஏன்னா மெயில் பண்ணும் பொழுது கண்டிப்பா இதை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்துப்பாங்க. அதே போல நம்ம மெயில் பண்ணும் பொழுதும் அந்த ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர்ல இருக்கணும். இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி எனக்கு லீவு, இந்த மாதிரி என்னால் கட்ட முடியாது அப்படின்னு போடாம ஒரு ப்ராப்பர் ஸ்ட்ரக்சர்ல இருந்துச்சு அப்படின்ற பட்சத்துல கம்பல்சரி அவங்க இதை பார்க்கக்குள்ளே தெரிஞ்சுப்பாங்க. ஓகே, ஆளுக்கு நல்ல விவரம் தெரியுது போல, சரி ஓகே டைமை கொடு, இல்லை வேற ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் கேளு, இந்த மாதிரி ரீஸ்ட்ரக்சர் பண்ணலாமான்றதெல்லாம் கேளு அப்படின்ற மாதிரி இவங்க டைம் அப்படின்றது வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல ஒரு சிலர் இதுக்கெல்லாம் டைம் தராங்க. இந்த ரிஜிஸ்டர்டா பக்காவா பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. ஸோ ப்ராப்பர் வேஸ்ல நிறைய கம்பெனி கூட டைப் வச்சு இப்போ மணி வியூ, ரிங்கு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் உடனே டைமும் கொடுக்குறாங்களாம். ஓ ஓகே சார், ஒரு மாசம் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ஒப்பீனியன் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அப்ளிகேஷன்ல லோன் எடுத்துட்டோம், கட்ட முடியாத சூழ்நிலை வருதுன்னா, ஒருவேளை ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலை, யாராவது இறந்துட்டாங்க, இல்லை உங்களுக்கு அடிபட்டுருச்சு, இல்லை ஏதாவது ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம் அப்படின்ற பட்சத்துல நீங்க தாராளமா இதை பத்தி யோசிக்காம டைம் கேட்கலாம். நீங்க மெயில் பண்ணி டைம் கேட்கலாம். அந்த அன்கான்சியஸா இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல அப்பயே கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க அதுக்கப்புறம் அதை இக்னோர் பண்ணிட்டு ஒரு நீங்க ரெக்கவரி ஆயிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த மெயில் அனுப்பி நீங்க டைம் அப்படின்றது கேட்கலாம். இல்லைங்க எனக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன், என்னால் பேச முடியல, பேச டாக்டர் வந்து ஃபோனில் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லி அதுக்கடுத்து நீங்கள் மெயில் பண்ணி அவங்கள்ட்ட டைம் அப்படின்றது கேட்கலாம். முடிஞ்சால் அந்த டாக்டர் ப்ரூஃப் சர்டிஃபிகேட் இதெல்லாம் வச்சு அட்டாச் பண்ணி கூட நீங்கள் மெயிலில் பண்ணி கேட்கலாம். ஒரு சிலர் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் okay sir take your own time அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்றாங்களா, இல்லை இந்த டைமில் வந்துட்டு கட்டிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் மெஜாரிட்டி என்னன்னா நிறைய பேர் டைம் தரமாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் டாக்குமெண்ட்டாக நம்ம கொடுக்கும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு ப்ரூஃப் அப்படின்றத மாதிரி மாறுது. அப்போ நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்ற பட்சத்தில், இன்கேஸ் ஒரு மூணு மாதம் தாண்டுறீங்க, ஒரு லீகல்குள்ள அது போகுது அப்படின்ற பட்சத்தில், ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரணா இருக்கும். இங்க பாருங்க சார், என்னால் அப்போ கட்ட முடியல, நான் அப்பயே உங்கள்கிட்ட டைம் கேட்டேன், இவங்க கொடுக்கல, இவங்க அப்பயே கொடுத்துருந்தாங்கன்னா நான் இந்நேரம் கட்டியிருப்பேன், இல்லை ரீஸ்ட்ரக்சராக கேட்டிருந்தேன் நான், இவங்க எனக்கு தரல அப்படின்றத கொண்டு போய் நீங்கள் ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணலாம்.
அப்போ நம்ம எதுவுமே கேட்காம வந்தோடனே அவங்க அவங்க எப்படி வாதாடுவாங்க, சார் இல்லை சார் இவங்க எதுவுமே கேட்கல, எங்களுக்கு தெரியாது, இவங்க என்பிஏ வந்ததுக்கப்புறம் தான் வந்து சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவங்க அந்த மாதிரி பேசிட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம மேலே வந்துட்டு தப்பு இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால ஒரு லோன் கட்ட முடியாத சூழ்நிலை வந்த உடனே இந்த ரீசனுக்காக கட்ட முடியல, எனக்கு இந்த ரீஸ்ட்ரக்சர் ஆப்ஷன் இருக்கா, இல்லை இதை கட்டுறதுக்கு எனக்கு டைம் வேணும், இதை தள்ளி கட்டுறதுக்கு நான் என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத வந்துட்டு தெளிவாக நம்ம மெயில் மூலியமா கேட்டோம்னா டாக்குமெண்ட், நீங்கள் கால் பண்ணி கால் ரெக்கார்ட்லாம் வச்சுட்டீங்கன்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீங்கள் முழுக்க முழுக்க மெயில் பண்ணிட்டீங்கன்னா அது டாக்குமெண்ட், அது அந்த டாக்குமெண்ட்டுக்கு அது அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணியாகணும். அவங்க என்ன வேணால் டெலீட் பண்ணிக்கிட்டோம், ஆனால் நீங்கள் உங்களுடைய மெயிலில் வச்சிருப்பீங்களா டிராஃப்ட்ல, ஸோ மெயில் சென்ட் பாக்ஸில் இருக்குன்னா அதை நீங்கள் தாராளமாக காமிச்சிக்கலாம். இது எல்லாமே ஒரு ப்ராப்பர் வேல அப்ரோச் பண்ணுறது. இல்லை எனக்கு வந்துட்டு அவங்க பேசலாம் டைம் தரல அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பாருங்க. இல்லைன்னா நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் யாரோ, ஃபினான்ஷியல் அட்வைசரில் லீகல் அட்வைசர் கூட பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு யார் தெரியுமோ அவங்கள போய் பார்த்து ஜஸ்ட் ஒரு ஐடியா கேளுங்க. இது போல் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கேன், நான் இப்போ மெயில் பண்ணணும், அந்த மெயில் எப்படி பண்ணுறது, இந்த மெயில் பண்ண எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. இப்போ நான் வந்துட்டு ஒரு ஐடியா இருக்குன்னு தான் நான் சொல்கிறேன். அந்த ஐடியாவுக்கு நீங்கள் உண்மையாலுமே இதுக்கு ஆத்தரைடு பர்சனை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு அவங்க மூலியமா மூவ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். ஆ நான் சொல்லிட்டேங்க, நீங்கள் இந்த மாதிரி மெயில் பண்ணுங்க வராது அப்படின்னு நான் சொல்லலை. அப்போ உங்களுக்கு டைம் தரல, இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக கொண்டு போறாங்க, ரொம்ப வந்துட்டு கால் மெசேஜ் வருது, இல்லை வேற யாருக்கா கால் பண்ணாங்க அப்படின்னா அது சட்டப்படி தப்பு. அப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பக்கத்தில் வச்சு அவர் மூலியமா இதை நீங்கள் அப்ரோச் பண்ணும் பொழுது கம்பல்சரி வந்துட்டு அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க. இங்கே பாருங்க, இது இப்படி இருக்கு, நீங்க இந்த மாதிரி மெயில் பண்ணணும் சார், நான் ஃபார்மேட் பண்ணி தரேன் நான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்ரோச் பண்ணுவோம். ஓ உங்களுக்கு இது ரிப்ளை வரலையா, அப்போ இத்தனை நாள் கழிச்சு நம்ம இதை அனுப்புவோம், அப்போ அதுக்கு ரிப்ளை வரலையா, சரி ஓகேங்க உங்களால் எப்போ முடியுமோ கட்டுங்க, மேற்கொண்டு வேற ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம அந்த ப்ரூஃப் வந்து அவங்கள்ட்ட காமிச்சிக்கலாம், நம்ம தரப்புல இருந்து எல்லாமே பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை வந்து ப்ராப்பராக கூட இருந்து கைட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ கூட இருந்து கைட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை நம்ம எதுக்காக அப்போ உருவாக்குறோம்னா, நிறைய பேருக்கு இந்த மாதிரிலாம் இருக்கா, கடன் கட்டலைன்னா அது ஏன் தப்பு தானே, அது என்னுடைய மிஸ்டேக் தானே, நான் தானே அந்த கடனை கட்டணும் அப்படின்ற மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி அவங்க மேலே போட்டுக்கிறாங்க. கரெக்டு தான், ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுது தான். ஆனால் முடியாத சுச்சுவேஷன் அப்படின்றது வேற, என்னால் முடியாது அப்படின்றது வேற, முடியலை அப்படின்றது வேற. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது தன்னம்பிக்கைக்கும் தலகணத்துக்கும் நூல் அளவு தான் வித்தியாசம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதே போலதான் இந்த நூல் அளவு தான் இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் அப்படின்றது இருக்குது. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எதா இருந்தாலும் சரி ப்ராப்பர் வேலை நீங்க அப்ரோச் பண்ணுங்க. ஸோ உங்களால கட்ட முடியலன்னா தைரியமா சொல்லுங்க. இருக்கிற சுச்சுவேஷனை இருக்கிறபடி நீங்க சொல்றது தான் நல்லது. வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இன்டெப்த்தாக நான் தெரிஞ்சு ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நல்ல லீகல் அட்வைசர், இதுக்காக சர்டிஃபைடு லீகல் அட்வைசர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட பேசி அவங்க மூலியமா நீங்க ஏதாவது அப்ரோச் பண்ணுறது it's better way. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய எட்டு வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, E M I, NACH, E C S, E money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.